அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ramalan மாதத்துல தினமும் ஒரு இபாதத்தை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். ஏராளமான திக்ருகளையும் துவாக்களையும் நம்ம ஆரம்ப நாள் முதலே தொடர்ந்து அமல் செய்துட்டு வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய ஒரு சிறப்பு இஸ்மை தான் நம்ம ஓத போறோம். நிச்சயமாக அல்லாஹுடைய பெயரை கொண்டு அழைப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்க வந்து அல்லாஹுக்குன்னு சொல்லிட்டு அழகிய சிறப்பு திருநாமங்கள் இருக்கு, அதை கொண்டு அவனை அழையுங்கள்னு சொல்லியிருக்காங்க. உலமாக்களும் சொல்றாங்க, நம்ம துவா கேட்கிறோம், அந்த துவாக்கள் ஏன் வந்து சில நேரங்கள் அங்கீகரிக்கப்படுறது இல்லைன்னு பார்க்கும்போது, நம்ம துவா கேட்கிறோம், நம்ம துவா கேட்கும் போது எப்படி கேட்கணும்னா அல்லாஹுடைய பெயர் கூறி கேட்கணும். ஒவ்வொரு பெயரும் வந்து பார்த்தா ஒவ்வொரு சிறப்புகளோட இருக்கு. அதனால நம்மளுடைய தேவைகளுக்கு ஏத்த பெயர்களை கூறி அல்லாஹுவை அழைத்து அழைத்து நம்ம துவா செய்தா நம்ம என்ன துவா செய்தாலும் அது மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்றாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நமக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு ஆசைப்படுறவங்க அல்லாஹுடைய சிறப்பு திருநாமமான அல் ஹாலிகு, அல்லாஹு படைப்பவன், ஆத்மாவை அமைப்பவன், ரூபம் அமைப்பவன் சொல்லி 3 திருநாமங்கள் இருக்குது. அந்த திருநாமங்களை ஓதி ஓதி நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய தேவையை கேட்கணும். அந்த மாதிரி செல்வம் வேணும்னா என்ன ஓதணும், அதே மாதிரி வந்து கடனுக்கு என்ன ஓதணும்னு சொல்லி தனித்தனியா எல்லாவற்றுக்குமே பாத்தீங்கன்னா திருநாமங்கள் இருக்கிறது. நமக்கு ரிஜுக் அளிக்கிறதுக்கு இருக்கு, பரக்கத் அளிக்கிறதுக்கு இருக்கு, நேர்வழி காட்டுறதுக்கு இருக்கு, அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. வெறும் 100 திருநாமங்கள் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய சிறப்புகள் அவ்வளோ. இன்னைக்கு நம்ம வந்து அதுல எந்த திருநாமத்தை பத்தி பேச போறோம்னா, 100 திருநாமங்களையும் சேர்த்துன மாதிரி ஒரு திருநாமம் இருக்கு. இந்த ஒரு திருநாமத்தை ஓதினால் போதும், மிச்சம் இருக்கக்கூடிய 99 திருநாமம் அதுல அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு தனியா சொன்னா கூட அந்த ஒரு தேவையோட பூர்த்தியாகும். ஆனா இது ஒன்று வந்து 99ஐயும் உள்ளடக்கிய திருநாமமாக இருக்கு. அதனால இந்த ஒரு திருநாமத்தை நீங்க ஓதுவதே, அதாவது நமக்கு தெரிந்த தெரியாத அல்லாஹு தனக்கு தானே சூட்டிக்கொண்ட அனைத்து திருநாமமும் இதுல அடங்கும்னு சொல்றாங்க. அந்த திருநாமத்தை தான் நம்ம இன்னைக்கு ஓத போறோம். ஒரு 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்து கொள்ளலாம். இதை விட சிறந்ததை வந்து நம்ம இஸ்முகள்ல ஓதி விடவே முடியாது. இப்ப நாம அனைவரும் ஓதலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க. அப்பதான் மத்தவங்களுக்கு காமிச்சு அவங்களும் வந்து இந்த திருநாமத்துடைய அருமை புரிந்து ஓதி ரமலானுடைய நாட்கள்ல நன்மை பெறட்டும். அதனுடைய நன்மை உங்களையும் வந்தடையும். இப்ப நம்ம அந்த இஸ்முகளை பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து துவா செய்துட்டு தான் இருக்கிறோம். அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி வைப்பான். என்னிடத்துல எப்படியெல்லாம் கேட்கிறீங்களோ அப்படியெல்லாம் நான் வந்து அல்லாஹ் இடத்துல கேட்டு அவர்கள் கேட்பதை போலவே தந்துவிடு, இந்த ramalan முடியறதுக்குள்ள அவங்களுடைய நாட்டங்களை நிறைவேற்றி விடு நான் கேட்டுக்கொண்டே இருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க, எனக்காகவும் துவா செய்து கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த இஸ்மை பார்க்கலாம். அந்த இஸ்மு தான் அல்லாஹூ அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மு. அதாவது நமக்கு இஸ்முகள் ஆரம்பிக்கும் போதே அல்லாஹுல இருந்து தான் ஆரம்பிக்கும். அல்லாஹூ, அர் ரஹ்மானு, அர் ரஹீமுன்னு தான் ஆரம்பிக்கும்.
அதுல அல்லாஹு அப்படிங்கக்கூடிய இஸ்மை தான் நம்ம என்ன சொல்றோம், அல்லாஹுடைய பேரை குறிப்பிடக்கூடிய இஸ்மு. இந்த இஸ்முக்கு வந்து பாத்தீங்கன்னா பல சிறப்புகள் இருக்கு. அதுல எல்லாரும் சொல்லக்கூடியது அனைத்து இஸ்முகளும் உள்ளடக்கிய ஒரு இஸ்முனா அது அல்லாஹு அப்படிங்கக்கூடிய இஸ்மு. அதனாலதான் அவனை நம்ம வந்து அல்லாஹுன்னு சொல்லி அல்லாஹுவை நம்ம அழைக்கிறோம். அவ்வளவு சிறப்பு உள்ள இஸ்மு. இதை கூறிதான் தன்னுடைய ரப்பை வந்து எல்லாரும் நம்ம வந்து தினமும் வந்து நம்ம பேசிட்டே இருக்கோம், ஓதிட்டே இருக்கிறோம். குர்ஆன்ல நிறைய இடத்துல வந்திருக்குது. அப்படின்னா இதனுடைய சிறப்பை நீங்க உணர்ந்துக்கோங்க. இப்ப நம்ம அந்த இஸ்மை தான் ஓதுறோம். சிலர் சொல்றாங்க இதை 1000 முறை ஓத சொல்றாங்க, நாட்டங்கள் நிறைவேறும், கஷ்டங்கள் தீரும், எந்த நியத்து நம்ம வைத்தாலும் அது நிறைவேறும்ட்டு. ஆனா வந்து பார்த்தா இஸ்முகளை பொறுத்த அளவுக்கு வந்து சிறப்புகள் இருக்கு. ஆனா குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் ஓதணும்ட்டு இல்ல, நம்ம அதிகமாக ஓதிக்கொள்ளணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய கருத்து. ஏன்னா வந்து ஒரு சஹீஹான அறிவிப்புல இதுக்கு இத்தனை முறை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வராதனால நாம வந்து இப்போது எந்த ஒரு இஸ்முகளை ஓதுனாலும் பொதுவாக நமக்கு வந்து திக்ருகளாகட்டும் இஸ்முகளாகட்டும் 100 முறை அப்படிங்கிறது வந்து ஒரு நீதமான அமௌண்டா இருக்கும். இப்ப நாம அதை ஓதிக்கலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதி அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அல்லாஹ், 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 அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ், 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 அல்லாஹு அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்ம அல்லாஹுடைய திருநாமத்தை ஓதியிருக்கோம். நீங்க உங்களுடைய நாட்டங்கள் எது இருந்தாலும் துவா செய்து கொள்ளுங்க. நான் இப்ப நம்ம அனைவருக்காகவும் பொதுவான துவாவை கேட்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த ரமலானுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் அமல் செய்திருக்கிறோம். அதுல எத்தனையோ குறைகளை வைத்திருக்கிறோம். உன்னுடைய கிருபையை கொண்டும் உன்னுடைய கருணையை கொண்டும் எங்களுடைய நோன்புகளை அங்கீகரிப்பாயாக. அதுல நாங்கள் செய்த ஒவ்வொரு அமல்களையும் அங்கீகரித்துக் கொள்வாயாக. ரமலானை அடைந்தும் ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு பெறாவிட்டால் அவன் நாசம் அடையட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபம் பிடித்தார்களே, அந்த சாபத்துக்கு ஆளானவர்களாக நாங்கள் ஆகிவிடக்கூடாது ரஹ்மானே. எங்களுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்களாக நாங்கள் ரமலானை விட்டு கலக்கணும் ரஹ்மானே. அதே போல் இனி வரக்கூடிய நாட்களில் அந்த பாவத்தின் பக்கம் நாங்கள் திரும்பாதவாறு எங்களை தடுத்து விடு ரஹ்மானே. இந்த ரமலானுடைய நோன்பு தக்வாவை அடைவதற்காகவே என்று நீ குர்ஆனில் கூறுகிறாயே, அவ்வாறு அந்த தக்வாவை அடைந்தவர்களாக நாங்கள் ரமலானை சிறப்பித்தவர்களாக ரமலானை கடக்க விரும்புகிறோம் ரஹ்மானே. இன்னும் எஞ்சி இருக்கக்கூடிய நாட்கள் ஒன்றோ அல்லது இரண்டு நாட்கள் தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு துளி நேரத்தையும் எங்களுக்கு நன்மையாக ஆக்கி வைப்பாயாக. இதுவரையும் நாங்கள் செய்யாத நன்மைகளை கூட இனி வரக்கூடிய நொடிகளில் செய்ய வைப்பாயாக. இதுவரையும் எங்களுக்கு கிடைக்காத உன்னுடைய முகபத்தை கூட இனி வரக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு கிடைக்க வைப்பாயாக. உன்னுடைய கிருபையே மேலானது. எங்களுடைய தவறுகளை உன்னுடைய கருணையை கொண்டே மன்னித்து விடு. நீயே மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய். எனவே எங்களுடைய பாவத்தை கணக்கில் இல்லாமல் மன்னித்து விடு ரஹ்மானே. எங்களை மறுமையில அதை குறித்து துருவி துருவி கேள்வி கேட்டு விடாதே ரஹ்மானே. நீ எங்களிடம் கேட்டால் நாங்கள் பதில் சொல்ல முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவோம். நஊது பில்லா. நீயே எங்களை காப்பாத்தி கொடு. நீயே எங்களை மன்னித்து எங்களுக்கு இம்மை மறுமையுடைய அனைத்து கண்ணியத்தையும் அனைத்து ரஹமத்தையும் அனைத்து பரக்கத்தையும் அனைத்து செல்வத்தையும் அனைத்து நேர்வழியும் உன்னுடைய முகபத்தையும் உன்னுடைய உயர்ந்த கிருபையும் எங்கள் மீது பொழிந்தருவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.